துணைவேந்தர் அவர்களுக்கும் டாக்டர் கீதாலட்சுமி அவர்களுக்கும் செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கும் தனி அதிகாரி IAS அவர்களுக்கும் DME அவர்களுக்கும் மருத்துவ கல்லூரியினுடைய டீன் MS அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற அர்ஜுனாமூர்த்தி அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை துறை தலைவர்களுக்கும் என்னுடைய அன்புக்கு மிகுந்த பாத்திரமாக இருக்கக்கூடிய அத்தனை மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஈரா அர்ஜுனமூர்த்தி அவர்கள் 40 ஆண்டு காலம் என்னென்ன செய்கிறோம், செய்து கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். அவர் செய்த சாதனை உலகம் போற்றக்கூடிய சாதனை செய்திருக்கிறார். இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாள் என்று, இந்த பிறந்த நாளுக்கும் எனக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்டு அவர் என்னை வளர்த்து ஆளாக்கி என்னை தமிழக சட்டமன்றத்திற்கும் எம்எல்ஏவாக ஆக்கினார்கள். டெல்லி பாராளுமன்றத்திற்கும் வேலூர் எம்பியாக என்னை கொண்டு வந்தார்கள். ஆகவேதான் அவருடைய பெயராலே இந்த எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் நடந்து கொண்டு இருக்கிறது. நான் நேசிக்கின்ற தலைவர் மட்டுமல்ல, நான் பூஜிக்கின்ற தலைவர், வழிபடக்கூடிய தலைவராக எம்ஜிஆர் நினைக்கிறேன். அதற்கடுத்து என்னுடைய வாழ்நாளிலே ஒரு தலைவரை ஏற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை தான். அதற்கும் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன ஒற்றுமை கூட இருக்கிறது. அவரது 75வது பிறந்த நாள் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி. என்னுடைய 75வது பிறந்த நாள் 25 செப்டம்பர்.
அதைவிட ஒன்று, அவரது பிறந்த நாளிலே ஜாதகப்படி என்று சொல்வார், நட்சத்திர பிறந்த நாள் எனக்கு இன்றுதான். ஆகவே நான் நேசிக்கின்ற ஒரு தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்கள். நரேந்திர மோடிஜி அவர்கள் பற்றி அழகாக இரா அர்ஜுனமூர்த்தி அவர்கள் சொன்னார்கள். தாழ்ந்து கிடந்த இந்தியாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றவர் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். முன்பெல்லாம் ஒரு AK-47 வேண்டும், மிஷின் கன் வேண்டும் என்றாலும் பிரான்சிலே இருந்து தான் வாங்கிய வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் 85 நாடுகளுக்கு இந்தியாவிலே தயாரிக்கப்படுகின்ற இராணுவ தளவாடங்களை உலக நாடுகளுக்கு ஏற்றிக் கொண்டிருக்கிறோம். அது இராணுவத்திலே புரட்சி செய்திருக்கிறார்கள், மக்கள் மத்தியிலே புரட்சி செய்திருக்கிறார்கள். இந்த கொரோனா காலத்திலே நாம் எங்கேயோ கடன் வாங்காமல், எங்கேயோ கையேந்தாமல் நம்முடைய 1,30,135 கோடி மக்களை அன்றைய தினம் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட வேக்சினை வைத்து காப்பாற்றிய பெருமை நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள் தான் மற்ற நாடுகளுக்கு உதவுவார்கள். முதன் முதலாக உலக சரித்திரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் 85 நாடுகளுக்கு இலவசமாக கொரோனா காலத்திலே தடுப்பூசி கொடுத்தார்கள். அப்போது உலகத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியை இந்தியா பெற்றிருக்கிறது என்பதை வரலாற்று சான்றாக அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். பாரத பிரதமருடைய சுமையை எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ACS மருத்துவமனை நிச்சயமாக குறைத்துவிடும். ஜீரோ கார்பன் திட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பாதி பங்கை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்ற உத்தரவாதத்தை தருகிறோம். எங்கு சென்னையை சுற்றி எங்கு நன்றாலும் எங்களுடைய மாணவ செல்வங்கள் அதில் கலந்து கொள்வார்கள். இந்த மாணவ செல்வங்கள் யார் மரம் நட்டாலும் அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும். பிரதமருடைய திட்டத்திலே சான்றிதழ் கொடுக்கப்படும். ஜீரோ கார்பன் திட்டத்தை முதன் முதலாக துவக்குவதிலே ACS மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி பெருமைப்படுகிறது. பிரதமருடைய பங்கை நாம் கவனம் செலுத்துகிறோம். அவருக்கு துணையாக இந்த நிகழ்வு இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணே, உண்மையிலே நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தரேன்னு சொன்னார் பாருங்க, அங்கே தான் அண்ணனோட செயல்திறனே இருக்கு. ஏன்னா ஒரு வேலையை நீங்கள் ஏதோ மரம் நட்டுட்டு போகணும்னு நினைக்காம இன்னைக்கு டேட்டு போட்டு உங்களுக்கு அதுக்கான ஒரு இது கொடுக்குறாங்கன்னா அது உங்கள் வாழ்நாள் முழுக்க அது பயன்படும். ஏன்னா 75வது பிறந்த நாள் அவங்க நரேந்திர மோடி பாரத பிரதமரோட நாள் அன்னைக்கு நீங்கள் ஒரு மரம் நட்டுன்னு ஒன்று உங்கள் வீட்டில் அதை ஃபோட்டோ பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மரம் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி நல்ல தொழிலுக்கோ நல்ல ப்ரொஃபஷனலுக்கோ போன பிறகு இங்கே வரும்போது அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருக்கும். இது எப்படி டிஜிட்டல் பதிவு மாதிரி உங்களுக்கு ஒரு டிஜிட்டலில் அவங்க அண்ணன் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறது வந்து இது ஒரு அற்புதமான யோசனை. அந்த யோசனையை அவங்க ஜாலியாக சொல்லிட்டாங்க. அதுக்கு நான் என்னோட மனப்பூர்வமான நன்றியை இந்த நிர்வாகத்துக்கும் அண்ணனுக்கும் நான் மனப்பூர்வமாக தெரிவிப்படுறேன். நன்றி, நன்றி.
உலக தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கின்ற, உலக தலைவராக மாறி இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர்
நான் எலிக்காம கொஞ்சம் தூரம் எடுத்து போனா சவுண்டு கேக்குது.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு 75வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் சார்பிலேயும் ACS மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பிலேயும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அவரது பிறந்தநாளை முன்னிட்டு எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் 50 லட்சம் மரங்களை நடுவதற்காக நாம் முடிவுகளை எடுத்திருக்கிறோம். அதிலே அத்துணை மாணவர்களும் இதிலே பங்கேற்று ஒவ்வொரு மாணவரும் ஒரு மரம் நடக்கூடிய வாய்ப்பை கொடுத்து அவருக்கு சான்றிதழ் கொடுப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறோம். அதுபோன்று ஜீரோ கார்பன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் அத்துணை முயற்சிகளையும் திரு அண்ணன் கேச விநாயகர் மூலமாகவும் நம்முடைய ஐயா அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, இந்த விழாவிலே கலந்து கொண்ட அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ விஜய் வந்து அரசியல் அவர் முன்னெடுப்பால் வந்து 2026 ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க.
தம்பி இன்னும் கொஞ்சம் நல்லா
அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதை பற்றிமா
26 எலெக்ஷனில் விஜய் வருகையால்.
நாங்கள் பல்கலைக்கழகத்தை பற்றி நாட்டில் வந்து வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜன் கொடுப்பதற்கான வழிவகையை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆக்சிஜனை பற்றி நாடு வளர்வதற்கும் நாட்டிலே கார்பன் டை ஆக்சைடு ஒழிப்பதற்கான முயற்சிகளுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதற்காக நன்றி, வணக்கம்.
எங்கள் மனப்பூர்வமான வணக்கத்துடன் கூடிய நல்வாழ்த்துக்கள். இந்த முயற்சியை எங்களது பிரிவு பாஜக, தமிழக பாஜக பிரிவின் NGO பிரிவின் மூலமாக இந்த முயற்சியை 1 கோடி மரம் கன்றுகள் நடுவதற்கான முயற்சியை ஏற்படுத்தினோம்.
பையனா கீழே இருக்கு மைக்கு.
அம்முயற்சிக்கு முதல் மரம் கன்று நடுவதற்காக அண்ணன் சண்முகம்ஜி அவர்களை, ஏசி சண்முகம் அவர்களை அணுகி, நீங்கள் பாரத பிரதமர் பிறந்தநாள் அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும்னு நாங்கள் அன்பாக வேண்டினோம். உடனே மறுப்பில்லாமல் கண்டிப்பாக என் நேரத்தை ஒதுக்கி அதற்கான முயற்சியை செய்கிறேன் என்று எங்களுக்காக சந்தோஷமாக எங்களுக்கு உதவி செய்தார். இன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காலேஜில் 750 மரங்களை நடுவதற்கான முதல் முயற்சி. 1 கோடி மரம் நட வேண்டும் என்ற காரணத்திற்காக 750 மரக்கன்றுகளை இன்று முதல் முயற்சியாக ஆரம்பிக்கும் பொழுது அண்ணன் அவர்கள் தன்னார்வாக உடனே முடிவு செய்து, நான் என்னோட பூமியில் எனக்கு சம்பந்தப்பட்ட எல்லா நிறுவனத்திலும் குறைஞ்சபட்சம் 50 லட்சம் மரங்களை நடுவதற்கான உதவியை உங்களுக்கு செய்கிறேன். பாரத பிரதமரின் மிக கடின உழைப்புக்கு இந்த பூஜ்ய கார்பன் என்ற திட்டத்தை பசுமை பாதை என்று நாங்கள் வழிகாட்டியிருக்கும் இந்த 1 கோடி மரக்கன்றுகள் நடுவதற்கான நிகழ்வுகளை நான் முன்னெடுத்து செய்கிறேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல், இன்று அவரது நிறுவனத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை உட்படுத்தி இன்று 750 மரங்களை நாங்கள் நடுகிறோம். அதை தாண்டி அவர் இன்று செய்த மிகப்பெரிய சாதனை, மாணவ செல்வங்களுக்கு அவர் செய்த மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், ஒவ்வொரு மரக்கன்றுகளையும் நடும் இந்த மாணவர்களுக்கு இன்று ஒரு சர்டிபிகேட் வழங்க இருக்கிறார். அவர்கள் வாழ்நாளில் ஒரு மரம் கிட்டத்தட்ட 22 கிலோ கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை உறிஞ்சும். 22 கிலோ மரம், ஒரு மரம் 8 வயது ஆன பிறகு 22 கிலோ கார்பன் டை ஆக்சைடை உமிழும் கார்பன் டை ஆக்சைடை இது உறிஞ்சு கொள்ளும். இப்படிப்பட்ட ஒரு தன்னார்வான செயலை இந்த இளம் பிராயத்திலே அண்ணன் அவர்கள் அவங்களை சிறப்பு செய்து சர்டிபிகேட் கொடுப்பதாக சொன்னது மிகவும் நாங்கள் மகிழ்ச்சியடைந்தோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சார்பாக அண்ணனுக்கும், அமைப்பு பொதுச் செயலாளர் சார்பாக கேசவநாயம் அவர்கள் சார்பாகவும் அண்ணனுக்கும், மற்றும் இங்கிருக்கும் நம்ம இனிய நண்பர் எங்களது துணை தலைவர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் எங்களோட மனப்பூர்வமான நன்றி ஒருமித்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஏசி சண்முகம் அவர்களுக்கும் அவங்க நிறுவனத்திற்கும் நன்றி, வணக்கம்.
சார்.